வணக்கங்க. நம்ம இன்னைக்கு திருமண பொருத்த பாடத்துல கடைசி பாடமான முகூர்த்த பாடத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடங்க. நீங்க பொருத்தம் பார்க்கறது என்ன திருமணம் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் ஃபைனல் கன்க்ளூஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த மேரேஜ் டேட் அப்படிங்கிறது ஒரு வேல்யூ தரும். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆண் பெண் விவரங்களை அவங்க கிட்ட சொல்லுங்க. நீங்க பொருத்தம் பார்க்கறதுக்கு பார்த்து முடிச்சு அதோட ரிசல்ட்டு முகூர்த்தத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கணும். ஸோ இந்த ரெண்டு வரன்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, குழந்தை தாமதமாகிறது, சந்தோஷமான விஷயங்கள், பிரச்சனையான விஷயங்கள், எந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது எல்லாம் முதல்ல நீங்க ஒரு முகூர்த்தத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும். முகூர்த்தம் குறிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க முகூர்த்தத்தை குறிக்க ஆரம்பிக்கணும். முகூர்த்தம் குறிக்கும் போது நீங்க முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே முகூர்த்தத்துல மென்டல் பிஹேவியரிசம், குணாதிசயம், திருமண கொடுப்பனை, தசா கொடுப்பனை, கோச்சாரம், இதெல்லாம் நம்ம every each and green, yellow, pink, red, A R B இப்படியெல்லாம் பிரிச்சு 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 உங்களுக்கு பாடத்துல நம்ம எடுத்திருக்கோம். அதெல்லாம் ஃபில்டர் ஆகி நீங்க ஒரு ஜாதகத்துக்கு பொருத்தம் சொல்றீங்க அப்படின்னா அது எப்படி சூஸ் பண்ணுங்கிறத முகூர்த்தம். அப்படி இல்லை உங்ககிட்ட பொருத்தமே பார்க்கல, ஆனா ஒரு மேரேஜுக்கு டேட்டுக்கு வராங்க, உங்ககிட்ட பொருத்தம் பார்க்க வேண்டிய சூழல் இல்லை, லவ் மேரேஜ் பண்றாங்க, மேரேஜுக்கு உங்ககிட்ட வர பொருத்தம் முகூர்த்தத்துக்கு வராங்க. அப்ப முகூர்த்தத்துல நம்ம என்னெல்லாம் செய்யணும், எப்படி முகூர்த்தத்தை அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு டீட்டெயில்டா நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முகூர்த்தம் குறிக்கிற போது நீங்க முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம்னா, ஆணோட ஜாதகத்திலையும் சரி பெண்ணோட ஜாதகத்திலையும் சரிங்க, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் டியூரேஷன், எப்ப கல்யாண டேட் வைக்கலாம் அப்படிங்கிறதுல அவங்க ஆப்ஷன் சொல்லுவாங்க. மணமக்கள் வந்து அவங்களோட வேலை, அவங்களோட பொருளாதார சூழல்கள், கிளைமேட்டு, ஒரு நாடு விட்டு நாடு போயிருப்பாங்க, இன்னும் ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் வரணுங்கிறதுக்காக, ஸோ எஜுகேஷனுக்காக, ஜாப்புக்காக, கிரகப்பிரவேசத்துக்காக, வேற ஒருத்தரோட கல்யாணத்துக்காக, வேற ஒரு பொலிட்டிக்கல் ரிலேட்டடான சம்பவங்கள் முடிஞ்சுக்காக வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி கல்யாணத்தை பண்ணுவாங்க. இல்ல எமர்ஜென்சியா ஒரு டெத் மேட்டர் நடக்க போகுது, வீட்டுல அசம்பாவிதமா இருக்காங்க, வீட்டுல வந்து சில சௌரியம் இல்லாம இருக்காங்க, இல்ல வீட்டுல பொண்ணு வந்து பிரச்சனையா இருக்கு, ஓடி போயிடுற மாதிரி இருக்கு, இப்படி எமர்ஜென்சியா ஒரு முகூர்த்தத்தை குறிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முகூர்த்தத்துல பல்வேறு டேர்ம்ஸ் இருந்தாலும் கூட நம்ம முகூர்த்தத்தை குறிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் முதல்ல சொல்லிடுறேன். திசையை கவனத்தில் எடுக்குங்க. தசா, தசா கவனம், தசாவை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் தசாவை கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். ஒரு மேச லக்கண ஜாதகம், புதன் புத்தி நடக்குது. அடுத்தது உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது கேது புத்தி ஸ்டார்ட் ஆகுது. சரி, இப்போ ஒரு கேது புத்தி நடக்குது. ஆறுல புதன் கேது நடக்கிறாரு. இப்ப கேது தசா நடக்குதுங்க. கேது தசா நடக்குது. இன்னும் ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்கு. ஆறு மாசத்துல கேது திசை முடிய போகுது. அப்ப நாம் இந்த இடத்துல வந்து நாலு மாசத்துல கேது திசை முடிய போகுது. அப்ப நாம என்ன செய்யணும்? இந்த நாலு மாசம் கழிச்சு கண்டிப்பா சுக்கிரன் புத்தி வரும். ஏழாம் அதிபதி இங்கேயே இருக்கலாம், ஒருவேளை இங்க இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து இந்த சுக்கிரன் புத்திக்காக நாம என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த நாலு மாசத்துக்குள்ள அவங்க முகூர்த்தம் குறிக்கும் போது அவங்க கிட்ட நாம சொல்லணும், நிச்சயமாக இந்த பீரியட் வேண்டாங்க, இந்த பீரியட் முடிஞ்சு மேரேஜ் பிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த மேரேஜ் சாரி டேட்டை வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இந்த இடத்த கன்வின்ஸ் பண்ணல அப்படின்னா அது சில சங்கடங்களை கல்யாண சூழல்ல உருவாக்கிடும். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இப்படி கொடுத்திருக்கேன். எப்படி வேணாலும் வரலாம், இப்படிதான் வரணும்னு ஒரு அடையாளம் கிடையாதுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சுக்கிரன் இங்க இருக்கிறாரு, சனி இங்க இருக்கிறாரு. சோ சுக்கிரன் இங்க இருக்கிறாரு. இப்போ சனி புத்தி நடக்குது, எனி திசை சனி திசை நடக்குது, சனி திசை நடக்குது. ஏன்? சுக்கிரனை சனி பார்த்து சனி திசையோ அல்லது சனி புத்தியோ நடக்குது. இனி ஒன் சனி புத்தின்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு திசையில சனி புத்தி, சனி திசை, சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்துல நாம என்ன செய்யணும்னா, இந்த புத்தி எப்ப முடியுதோ அது வரைக்கும் கல்யாணத்துக்கு நாம அட்வைஸ் பண்ணக்கூடாது. அப்ப நாம இதை வந்து நான் உங்களுக்கு தோராயமா ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் போடுறேன். நம்ம ஏற்கனவே தசா கொடுப்பனைகளை வச்சு நிறைய பார்த்திருக்கோம். அப்போ ஒரு தசா கொடுப்பனை மூணு மாசம் நாலு மாசத்துல முடியுது. அவங்களோட வாய்ப்புகள் ஒரு வருஷம் வேணாலும் தள்ளி வைக்க தயாரா இருக்காங்க, ஆறு மாசம் தள்ளி தயாரா இருக்காங்க அப்படின்னா முதல்ல நம்மளோட அட்வைசபிள சொல்லுங்க. சில நேரம் கேட்க மாட்டாங்களோ, அவங்க சௌரியத்துக்கு தான் முடிவு எடுப்பாங்களோன்னு பொறுத்து பார்க்க கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. நிச்சயமா ஒரு முகூர்த்தம் குறிக்கும் போது தசைய முதல்ல எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருத்துக்கான தசை சாதகமா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல வெரிஃபை பண்ணுங்க. ஒருவேளை மூணு மாசத்துல முடியுது, ஒரு மாசத்துல முடியுது, ரெண்டு மாசத்துல முடியுது, ஒரு ஆறு மாசத்துல முடியுதுன்னா பாருங்க, இந்த தசை இந்த புத்தி காலம் முடியுது. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சோ இப்ப இந்த சனி புத்தி நடக்குது நம்ம கிட்ட ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். அப்ப நமக்கு இந்த காலகட்டத்தை வரைக்கும் நமக்கு ஒரு டேட் இருக்கு. சனி புத்தி வந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. சோ இந்த டேட்டுக்கு அப்புறமா நாம கல்யாணத்தை பிக்ஸ் பண்றதுக்கு தயாராகணும். ஆறு ஆறு வரைக்கும் நீங்க கல்யாணம் பண்ண வேண்டாங்க, அவ்வளவு பெட்டர் டைம் கிடையாது. சோ அந்த இடத்துல வந்து நீங்க கல்யாணம் பிக்ஸ் பண்ணா நிக்கலாம், பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்கலாம், ஆணுக்கா இருந்தா வைஃப் வீட்டுல இருந்து நெகட்டிவான சம்பவங்கள் நடக்கலாம், சந்தோஷமா அவங்க கல்யாணத்தை பண்ண முடியாம போகலாம். வெயிட் பண்ணி அடுத்த புத்தி வந்த உடனே நாம எடுக்கணும். இது கட்டாயம். நாம என்ன பண்ணணும், ஒருவேளை கோச்சாரத்தின் வழியா வருதுன்னா அந்த இடத்துல இந்த பாயிண்ட நம்ம பிரேக் பண்ணலாம். உதாரணத்துக்கு சுக்கிரனை சனி பார்த்திருக்கு, இந்த சுக்கிரனுக்கு சனியோட தொடர்பும் வந்துருச்சு, குருவோட பார்வையும் வந்துருச்சு. அப்ப வந்து ஒருவேளை அந்த சனியும் போய் சுக்கிரனை தொடுறான், குருவும் போய் சுக்கிரனை தொடுறா, இன்னும் ரெண்டு வருஷம் இந்த சனி புத்தி முடியாம இருக்குன்னா அப்ப கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்த கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.